குரூப்பில் போட்டு விட்டுருலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகம் தெய்வீகமானது அப்படின்றது நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அப்படி தான் இருக்குது. நாம் இருக்கிறோன்றதே ஒரு பெரிய வரம். எனக்கு வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த உலகத்தில் நம்மை மாற்றிக்கொள்வதற்கும், கடந்த காலங்களில் கடந்த பிறவிகள் என்று நம்பிக்கை இருக்குமானால் விடுபட்ட விஷயத்தை பூர்த்தி செய்வதற்கும், இல்லாட்டி இந்த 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 உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஏற்பட்ட நாமளே ஏற்படுத்திய நிகழ்வுகளை மாற்றி அமைத்துக்கொள்ளும் ஒரு வாய்ப்பு இருக்குது. சமீப காலத்தில் நமக்கு நிறைய பேர் பிரபஞ்சத்தை பற்றி அதிகமான பிரபஞ்சம் எனக்கு இது கொடுக்கும், பிரபஞ்சம் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது, பிரபஞ்சத்தோடு நான் இணைந்து பணியாற்றுகிறேன் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசிகிட்டே வரோம், பேசிகிட்டு வராங்க, நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதற்கு நம்ம முன்னே சொல்லியிருக்கோம், ஆற்றல், அதிர்வு, அதிர்வு எண், இந்த மூணு விஷயத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா பிரபஞ்சத்தில் நம்ம எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியுன்றது நமக்கு தெரியும். பிரபஞ்சம் எப்படி நமக்கு கண்ணோட்டம் இருக்குன்னா, பிரபஞ்சம்னா ஏதோ ஒரு எங்கேயோ ஒன்று இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது, அப்படி இல்லை. இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பதும் பேசுவதும் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் நமக்கும் பேசுபவர் அவருடைய தொடர்பு, அந்த யூடியூப் வழியாக வரக்கூடிய தொடர்பும் பிரபஞ்சத்தினுடைய இயக்கங்கள் தான். எதெல்லாம் இயக்கங்கள் அப்படின்னா எல்லாமே இந்த பிரபஞ்சம் என்னும் தெய்வீக உயிர்ப்பு தான். நம்ம பிரபஞ்சம்னா ஏதோ ஒரு சப்ஸ்டன்ஸு, கட்டமைப்பு மாதிரி, ஒரு பொருள் மாதிரி ஒரு சில காட்சி அமைப்பு வந்து நமக்கு ஏற்படும் சில நேரத்தில் பிரபஞ்சம்னா. ஆனால் அது உயிர்ப்பு, பல்சேட்டிங் சொல்லக்கூடிய இந்த ஹார்ட் பீட் மாதிரி எப்பயுமே தெய்வீகத்தன்மையை உமிழ்ந்து கொண்டும் மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டும் ஓட்டத்தையும் மாற்றத்தையும் நிகழ்த்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக உயிர்ப்பு. தெய்வீக உயிர்ப்புக்கு ஆப்போசிட்டு கிடையாது. அத்வைத தத்துவத்தில் இரண்டல்ல ஒன்று அப்படின்னு வாங்க. இரண்டல்ல ஒன்றுனா இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பொருளை தவிர வேறு எதுவும் இல்லை, தெய்வீகத்தை தவிர எதுவும் இல்லை. சயின்ஸ்லேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே பொருள் இருந்தது தான் எல்லாமே தோற்றமாயிடுச்சு, அது வந்து ஸ்பேஸு, அன்மேனிஃபெஸ்டட் ஸ்பேஸு அப்படின்றாங்க. இந்த பிரபஞ்சம் என்பது எதை உள்ளடக்கியதுன்னா, அந்த மாற்றத்துக்கு ஆதாரமாக இருக்கிற மாறாத ஒரு வஸ்தும், மாறிக்கொண்டே இருக்கிற வஸ்தும், அதுக்குள்ளே இருக்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும். அந்த நிகழ்ச்சிகள் என்பது ஒரு அதிர்விலிருந்து ஆரம்பித்து மிகப்பெரிய பிரளயம் வரைக்கும் எல்லாமே நிகழ்ச்சிகள் தான். அந்த முதல்ல இருக்கிற அதிர்வும் இன்னொரு மிகப்பெரிய பிரளயம் ஒன்றே தான். அப்போ நாம் உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஓட்டங்கள், உடலில் வந்து மிகப்பெரிய ஓட்டங்கள் நடக்குது, இந்த பெரிய சத்தத்தோடு உள்ளக்குள்ளே எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஆனால் நமக்கு அது தெரில, அதனால் அது இல்லைன்னு கிடையாது. ஒவ்வொரு க்ஷணமும் மிகப்பெரிய மாற்றங்கள் நிலத்துக்குள்ளவும் ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளேயும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன் அப்படின்னா தெய்வீக உயிர்ப்பு இது, அதாவது காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதை பூர்த்தியாக இருக்கக்கூடியது, பூர்ணமாக இருக்கக்கூடியது. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம சமநிலையில் எப்பயுமே நம்ம இருந்து கொண்டே இருக்கிறோம். ஆக்சுவலாக இருந்து கொண்டு இருக்கிறோம். அந்த சமநிலையை புரியாமல் இருக்குது நமக்கு. எப்படின்னா, நமக்கு வெளியே வரும்போது தான் அது சமநிலை நம்ம புரியாமல் இருக்கணும்னு தெரியுது. இயற்கையில் நமக்கு தூக்கம் வந்து மிகப்பெரிய சமநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும். உடலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் என்பது மிகப்பெரிய சமநிலை.
இயற்கை மாற்றங்கள் என்பது மிகப்பெரிய சமநிலை. முதல்ல ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஓட்டம் இருக்குது, அது ஃப்ளோ. ஓடிக்கொண்டே இருந்தால் மாற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மாற்றத்துக்கு அடுத்து என்ன இருக்கும்னா சீசன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய காலநிலைகள், தட்பவெட்ப நிலைகள்னு வச்சுக்கலாம் சீசனை. இந்த மூணு வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓட்டம், மாற்றம், காலநிலை. ஒவ்வொரு காலம், வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம் போன்றதெல்லாம். அந்த மாதிரியான நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும். சின்ன வயசில் ஒரு கட்டத்தில் ஒரு ஓட்டம், அதுக்கடுத்த நிலையில் ஒரு ஓட்டம், இது மாற்றம். இது இந்த ஓட்டம், மாற்றம், அந்த காலநிலைகள், இது கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த க்ஷணத்தில் எல்லாமே நடந்துகிட்டு வரும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஒரு செடியை பார்த்தீங்கன்னா அது ஒளிர்ந்து கொண்டே இருக்குது. தெய்வீக ஒளிர்வு, அந்த அந்த உயிர்ப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு மண்ணுலேயும் சாதா மண்ணுன்ற மண்ணுலேருந்து மிகப்பெரிய உயிர்ப்பு இருக்குது. நீங்கள் எதை போட்டாலும் அது விதைச்சி தள்ளுது, அப்படி விதைச்சி உருவாக்கி அதிகப்படுத்தி தள்ளுது. நீங்கள் இது பண்ணி பாருங்கள், இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே ஒவ்வொரு தன்மை இருக்கும். நிலத்தில் போட்டிங்கன்னா அதை அதிகப்படுத்தும். தண்ணி பார்த்திங்கன்னா சமநிலைப்படுத்தும். நெருப்பு ஒரு ஆக்கம் உற்பத்தி பண்ணும். அப்புறம் காற்று, விண்ணு, அஞ்சு இதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கிடையே ஒரு முரண்பாடுகளே ஏற்படாது. அப்போது இதில் ஒரு கூர்ந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ரசாயன அந்த பாக்டீரியல் சேஞ்சஸ், அதாவது நுண்ணுயிர்களோட மாற்றங்கள், அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே க்ஷணத்துக்கு க்ஷணம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் இருக்கிறதுலே பிரபஞ்சத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய, பிரபஞ்சத்தை பிரபஞ்சமாக பார்க்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டுமே பிரத்யேகமாக அளிக்கப்பட்டிருக்கு. மற்ற எதையுமே வந்து இது பிரித்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ நமக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எதையும் சிறப்பாக செய்வது மட்டும்தான் நம்மளோட வேலை. வித்தியாசமாக எதையும் செஞ்சிட முடியாது. சிறப்பாக செய்தல்ன்றது முழுமையான பிரக்னையோடு விழிப்புணர்வோடு எல்லாவற்றையும் செய்தல். அதை தவிர நல்லது கெட்டதுன்னெலாம் எதுவும் கிடையாது. சிறப்பாக செய்தல்ன்றது வந்து விழிப்புணர்வோடு செய்யக்கூடிய ஆற்றல். அப்போ என்னுடைய குழந்தையை நான் நல்லா படிக்க வச்சுட்டேன்னு ஒரு அகங்காரமோ, என்னுடைய பெண்ணுக்கு நான் மிகப்பெரிய வாழ்க்கை கொடுத்துட்டேன்ற அகங்காரமோ, எனக்கு இது இல்லைன்ற அகங்காரமோ, எனக்கு இது தேவைன்ற ஒரு தேவையோ இல்லாத அளவில் பிரபஞ்சத்தில் ஒரு ஓட்டம் இருக்கிறது. எப்பயுமே பிரபஞ்சம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு ஒரு தட்பவெட்ப நிலைக்கு காலநிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. சில நேரத்தில் நமக்கு ஒரே மாதிரி நிகழ்ச்சிகள் அந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மாறிடும். அது கொஞ்சம் அதுக்கப்புறம் மாறும். அப்போ இதை வந்து ஆழ்ந்து புரிந்து கொண்டீங்கன்னா மாற்றம் மட்டும்தான் மாறாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் என்பதே மாற்றத்துக்கு ஆதாரமான ஒரு விஷயம், ஓட்டத்துக்கு ஆதாரமான விஷயம். ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சிகளோடு இந்த நம்ம பயணப்படுவது மட்டும்தான் நம்மளோட வேலை, மற்றபடி எதுவும் இல்லை. என்னை நோக்கிய பயணம் அப்படின்னா இந்த மூணு தான் என்னை நோக்கிய பயணம். என்னன்னா ஓட்டம், மாற்றம், காலநிலைகள். அப்போது இதை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த நிகழ்வுகளும் மிகப்பெரிய விஷயமா நடக்காது. இதுக்கு இடையே வந்து நமக்கு விழிப்புணர்வு, ஒவ்வொரு விஷயத்தை பற்றி விழிப்புணர்வு வருமானால், விழிப்புணர்வு அதிகப்படுத்துவோமானால் நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகும். அப்போ ஒவ்வொன்றுத்தையும் பார்க்கும்போது ஒரு இறந்த பிணத்தை பார்க்கும்போதும் அங்கும் ஒரு தெய்வீக உயிர்ப்பு இருக்குது. அந்த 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 உடலில் உயிர் இல்லை, அவருக்கு பிரக்னை இல்லை. ஆனால் அந்த உடலுக்குள்ளே ஒரு மாற்றம் நிகழ்த்திட்டே வருது, அடுத்தடுத்த நிலைக்கு போகுது. எல்லா உயிரினங்களும் அடுத்த நிலைக்கு போகும்போது அடுத்த கட்டத்தினான நகர்வு நடக்குது. நம்ம உணவே கூட சாப்பிட்டது போக மீதி போட்டோம்னா அது வந்து வேற ஒரு உயிரினங்களுக்கு உணவாக இருக்குது. எல்லாவற்றிலுமே தெய்வீகம் தான் இருக்குது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தெய்வீகமானது தான். அப்படியே கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா ஒளிர்ந்து கொண்டிருப்பது, மாறிக்கொண்டிருப்பது, தெய்வீக தன்மையோடு இருப்பது மிகப்பெரிய காட்சி பொருட்களாக நிகழ்ச்சிகளாக இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னா நிகழ்ச்சிகளின் தொகுப்பு. அந்த நிகழ்ச்சிகளின் தொகுப்பில் அதாவது உள்ளுணர்வோடு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிகழ்வுன்றதை தெரிஞ்சுக்குங்க. அப்போ அந்த க்ஷணத்தில் ஒரு புரிதல் ஏற்படும், அதுதான் ஞானம். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ச்சிகள் இருக்காது, விழிப்புணர்வு மட்டும்தான் இருக்கும்.
அப்போ பார்க்கும்போது எல்லாவற்றிலும் ஒரு ஒரு அசாதாரண சூழ்நிலை எழுந்தாலும், ஒரு மிகப்பெரிய நல்லது நடந்தாலும் எதுவுமே வந்து பிரித்து பார்க்கக்கூடிய நிலையில் நம்ம இருக்க மாட்டோம். பிரக்ஞையோடு அமைதியாக இருப்போம். அந்த விழிப்புணர்வோடு நிகழ்நிலையோடு இருப்போம், நிகழ்ச்சனத்தோடு இருப்போம், நிகழ்நிலையோடு அப்படியே இருந்துகிட்டே இருப்போம். அப்போ அந்த நிகழ்நிலையோடு இருக்கும்போது உட்காந்து பார்த்தோம்னா, நான் எங்கேருந்து தோன்றினேன், நான் எங்கேருந்து தோன்றினேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து பிரபஞ்சத்திலேருந்து தோன்றினலாம் கிடையாது. நான் எங்கேருந்து தோன்றினேன் என்பது நான்றது வந்து என் எண்ணத்திலேருந்து நான் முதலில் தோன்றினேன் நான்றது. அதனால தான் who am I என்ற ஒரு வாசகம், நான் யார் என்ற கேள்வி வந்து இப்போ ஒரு 100 ஆண்டுகள் ஏற்பட்டதில்லை. ரொம்ப முக்கியமாக நம்ம முதல்ல பேசியிருக்கோம். முதல் முதலில் ஒரு ஆதி மனிதன் தோன்றி நான் இருக்கிறேன் என்ற நிலையில் வரும்போது நான் யாருன்னு தோன்றினா பாருங்க, அதுதான் நான் யார். இது யாருக்கானவும் எதுக்கு அந்த பிரபஞ்சத்தினுடைய கேள்வி அது. இந்த பிரபஞ்சத்தை நான் யார் என்ற கேள்வியை பிரபஞ்சம் எழுப்புவதின் விளைவாக அது தன்மாற்றம் அடைந்து பிரபஞ்சமாக தோற்றப் பொருட்களாகி பஞ்சபூதங்களாகி உயிரினங்களாகி மனிதனாக வந்து அந்த இடத்துல வந்து அந்த கரெக்டான ஒரு சூழல் வந்து மனிதனுக்குள்ள மனதில் ஏற்பட்ட போது அது புரிஞ்சிச்சு, நான் யார் அப்படின்னு. அப்போ நான் யாருன்னு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா என்கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். அந்த நான் யாருன்றது முதல்ல ஒரு 50 வயசு ஆள் 60 வயசுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு பார்க்கணும். இன்னும் 60 வருஷத்துக்கு அப்புறம் நான் எப்படி இருக்க போகிறேன்னு பார்க்குறோம். அப்போது வந்து முதல்ல கழித்தல் ஏற்படும். என்ன கழித்தல் ஏற்படும்? ஒரு 50 வயசு ஆள் 60 வயசுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னா இல்லை, என் உடல் இல்லை. 60 வயசுக்கு அப்புறம் என் உடல் இல்லை. அப்போ நான் யார் யா அப்படின்னு இந்த க்ஷணத்தில் கேட்கும்பொழுது உள்ளே போகும்போது எண்ணங்களா அப்படின்னு பார்க்கும்போது எண்ணங்கள் தூங்கும் போது இல்லை. இன்றைக்கி எனக்கு பயம்புறுத்தக்கூடிய எண்ணங்கள் நாளைக்கு இல்லை. இன்றைக்கி சந்தோஷத்தை கொடுக்குற எண்ணங்கள் நாளைக்கு இல்லை, நேற்று இல்லை. அப்போது எண்ணங்கள் நானான்னு பார்த்தா எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறிக்கொண்டு இருப்பது நானாக இருக்க முடியாது. அந்த எண்ணங்களை கவனித்தல் என்பது எது அப்படின்னு வரும்போது அந்த நிகழ்நிலை, அந்த விழிப்புணர்வு தான் எப்பயுமே இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது உள்ளே போய் அந்த விழிப்புணர்வில் நான் உடல் அல்ல, நான் எண்ணங்களும் அல்ல அப்படி நிலையில் விழிப்புணர்வு பெற்ற நிலையில் அந்த அந்த க்ஷணத்தில் அந்த ஒரு வெளியில் நமக்கு அந்த இடத்துல என்ன நிகழும் அப்படின்னா, நான் போய் பிரபஞ்சத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், இல்லை நான் தான் பிரபஞ்சம்னு சொல்கிற இடத்த கூட இருக்க மாட்டோம். அந்த விழிப்புணர்வு தான் ஒட்டுமொத்த நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்வை பெறுவதற்காக தான் பல்வேறு நிலையில் நான் இந்த அனுபவத்தை பெறுவதற்கு பிரபஞ்ச தோற்றமாகவும் தோற்றமற்ற பிரபஞ்சமாக இருந்து தோற்றமாகவும் உயிரினங்களாகவும் எல்லாமாக இருந்து நிறைய பயணப்பட்ட ஒரு இடத்துல வந்து நின்று எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள்லாம் எனக்கு உகந்ததாகவே இல்லைன்னு ஒரு துன்பத்துக்கு இடையே வெளியே வந்து இன்பத்தை நுகர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இன்பத்தை அடையிற நிலையிலே திரும்ப துன்பத்தை பெற்று ஒரு இடத்துல வந்து இன்பமும் துன்பமும் நான் இல்லை, இது ரெண்டும் மனதில் இருக்குது அப்படின்னு நினச்சி கடந்து நின்று மனம் கடந்த நிலையில் நிற்கிறோம். அந்த சனத்தில் இந்த உடலும் நான் இல்லை, ஒட்டுமொத்த எண்ணங்களும் நான் இல்லை என்ற நிலையில் நான் ஒரு தெய்வீக ஒளிர்தல், நான் ஒரு தெய்வீக நிகழ்வு, நான் ஒரு தெய்வீக உயிர்ப்பு அப்படின்றத நிற்கும் போது அங்கே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நானே நானே நான், அவ்வளோதான். நானே நான், நான் ஐ ஆம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் சொல்கிறோம். அப்படியே நிற்கிறோம். அந்த சனத்துக்குள்ளே போகிறது தூக்கத்தில் அது நமக்கு தெரியல. இப்போது அந்த நிகழ்வு இருக்குது. அந்த நிகழ்வுன்றது தான் ரியலைசேஷன். நான் உடலும் அல்ல, நான் என்ன தொகுப்புகளும் அல்ல, நான் செய்வதற்கு எதுவும் இல்லை, நான் அதுவாக தான் எப்பயுமே இருக்கிறேன். அதை நான் பெறுவதற்கு இதெல்லாம் கழிச்சா எல்லாம் போயிடும், எதுவுமே இருக்காது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் உயிர்ப்பாகவே இருக்கும். அது ஒரு தெய்வீக உயிர்ப்பு. நான் ஒரு தெய்வீக நிகழ்வு. நன்றி.